திருக்குறளை நெக்ஸ்ட் அதிகாரம் ஈகை பார்க்கலாங்க. ஈகைனா என்னன்றதை முதல் திருக்குறளில் சொல்கிறாரு. ஈகை அப்படின்னா என்னென்னா, வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீர் அது உடைத்து அப்படின்றாரு. ஈகைனா என்னன்றதை முதல் திருக்குறளில் சொல்கிறார். ஈகைனா என்னன்னா, வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகைன்றார். அதாவது வறியாருக்குன்னா ஏழைகளுக்கு, ஏழைகளுக்கு எதுவும் இல்லாதவர்களுக்கு கொடுக்கறது தான் வந்து ஈகைன்னு சொல்கிறாரு. அப்போ மற்றதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீர் அது உடைத்து அப்படின்றாரு. மற்றதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, இது தவிர வறியவர்களுக்கு தவிர மற்றவங்களுக்குலாம் கொடுக்குறது அப்படின்னா என்னென்னா, அதெல்லாம் வந்து என்னென்னா குறி எதிர்ப்பை அப்படின்னா இங்கே அளவு குறியிட்டு திரும்ப எதிர்பார்க்கும் நீர் அது அப்படின்னா தன்மையை உடையது அப்படின்னு சொல்கிறது. கிளியரா? வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீர் அது உடைத்து. அப்போ குறி எதிர்ப்புனா இங்கே வந்து பயனை கருதி திரும்ப எதிர்பார்க்கறது, நீர் அதுனா தன்மையை உடையது அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு திருக்குறளில் ஈகைக்கான டெஃபினேஷன் ஈகைனா என்னன்றதை சொல்கிறாருங்க. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீர் அது உடைத்து. இங்கே வறியவர்களுக்குன்னா ஏழை எளியவர்களுக்கு ஒன்று ஈவதேனா ஏதேனும் ஒன்றை ஈவதென கொடுப்பதே ஈகை குணமாகும். மற்ற அப்படின்னா மற்ற, எல்லாம்னா மற்ற கொடைகள் எல்லாம், குறி எதிர்ப்பை அப்படின்னா அளவு குறியிட்டு கொடுத்து திரும்ப எதிர்பார்க்கிற தன்மை அப்படின்னு, நீரதுனா தன்மையை உடைத்துனா உடையது அப்படின்றார். ஓகேவா? வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீர் அது உடைத்து. பொருள் பாருங்க, ஏழைகளுக்கு ஏதேனும் ஒன்றை கொடுப்பதே ஈகை குணமாகும். மற்ற கொடைகள் எல்லாம் அளவு குறியிட்டு கொடுத்து திரும்ப எதிர்பார்க்கும் தன்மையை உடையது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. அடுத்த திருக்குறள் பார்க்கலாம். நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று அப்படின்னு சொல்றாரு. இங்கே நல்லாறு அப்படின்னா நல்ல நெறிகளுக்காக அப்படின்னாலும், எனினும்னா என்றாலும், நல்ல நெறிகளுக்காக என்றாலும், கொளல் தீது அப்படின்னா பிறர் பொருட்களை அடைய முற்படுதல் வந்து தீதாகுமா. சரிங்களா? நல்லாறு எனினும் கொளல் தீது, நல்ல செயலுக்காக நல்ல நோக்கத்துக்காக அப்படின்னா கூட பிறர் பொருளை அடைய முற்படுதல் தீதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நீ இதை கொடுக்கறதுனால உனக்கு மேலுலகமே கிடையாது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் நல்லதுன்னு சொல்கிறாரு. மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று அப்படின்றாரு. மேலுலகம் அப்படின்னா மேலுலகத்தை அடைதல், இல் எனினும் அப்படின்னா இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஈதலே நன்று, அதாவது பிறருக்கு ஒன்றை கொடுப்பதே நல்லதுன்னு சொல்கிறார். புரியுதுங்களா? நல்லாறு எனினும் கொளல் தீது, நல்ல செயலுக்காக அப்படின்னாலும் மற்றவங்க பொருளை அடைய முற்படுதல் தீது. அப்புறம் மேலுலகமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கொடுக்கறத நிறுத்தக்கூடாது, கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஈதலே நன்று அப்படின்றார். ஓகேங்களா? நல்லார் எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. ஓகேங்களா? பொருள் பாருங்க. நல்ல நெறிகளுக்காக என்றாலும் பிறர் பொருளை அடைய முற்படுதல் தீதாகும். மேலுலகத்தை அடைதல் இல்லை என்றாலும் பிறருக்கு ஒன்றை கொடுப்பதே நல்லது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதன் குலனுடையான் கண்ணே உள. இங்கே பாருங்க, இலன் அப்படின்னா தன்னிடம் ஒரு பொருளும் இல்லை அப்படின்ற எவ்வம், அந்த மாதிரி எவ்வம்னா இங்கே துன்பமான சொல். தன்னிடம் எந்த பொருளும் இல்லை அப்படின்ற துன்பமான சொல்ல உரையாமை, பிறரிடம் கூறாத தன்மை, உரைக்காமல் இருக்கிறது, சொல்லாமல் இருக்கிறது. யார்கிட்ட இருக்குன்னா ஈதல் குலனுடையான், அதாவது உள்ளதை பிறருக்கு கொடுக்கிற தன்மை உடைய நற்குடியில் பிறந்த, குலனுடையான நற்குடியில் பிறந்த, கண்ணே உளனா அந்த இடத்துல தான் இருக்கும். கண்ணேனா இங்கே இடத்தே உள்ளதாகும். புரியுதுங்களா? இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள அப்படின்னு. ஓகேங்களா? இங்கே இளன் என்னும் எவ்வம் உரையாமைனா தன்னிடம் ஒரு பொருளும் இல்லை அப்படின்ற துன்பமான சொல்ல உரைக்க மாட்டாங்க. யார் அப்படின்னா ஈதல், தன்னிடம் இருக்கிற பொருளை பிறருக்கு கொடுக்கக்கூடிய நற்குடியில் பிறந்த இடத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதன் குலனுடையான் கண்ணே உள. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இப்போ இன்னாத, இன்னா சொல் அப்படிலாம் பார்த்துருக்கோம் இல்லையா? துன்பமான சொல் இன்னாதுனா. சரிங்களா? இன்னாதுனா என்னது? துன்பமானது. துன்பம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா இரக்கப்படுதல், அதாவது தன்னிடம் யாராவது வேண்டி வராங்க இல்லையா, அவங்களுடைய இனிய இன்முகம்னா இனிய மலர்ந்த முகம். இன்முகம்னா என்ன? இனிய மலர்ந்த முகம். காணும் அளவுனா காணும் வரையில். துன்பம் நம்மளுக்கு எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா நம்மகிட்ட ஏதாவது கேட்டு வரவங்களோட முகத்தை, இனிய மலர்ந்த முகத்தை பார்க்குற வரைக்கும் நமக்கு அந்த துன்பம் இருக்கும்னு சொல்கிறார். இன்னாது இரக்கப்படுதல், இரக்கப்படுதல்னா யாசிக்கிறத இரக்கப்படுதல், யாசிப்பதை பார்ப்பது. இறந்தவர் அப்படின்னா அந்த யாசிப்பவரோட இன்முகத்தை காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஓகேங்களா?
பொருள் பாருங்க. துன்பமானது யாசிப்பதை பார்த்து யாசிப்பவன் இனிய மலர்ந்த முகத்தை காணும் வரையில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பேர் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாரு. ஓகேவா? ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இங்கே ஆற்றுவார் அப்படின்னு தெரிஞ்ச உங்களுக்கு பொருள் உங்களுக்கே புரிஞ்சிடும். ஆற்றுவார் அப்படின்னா தவம் புரிவோர். தவம் புரிவோரோட ஆற்றல் என்ன? பசியை அடக்கிற ஆற்றல். அதுதான் சொல்லியிருக்காரு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல். அப்போ தவம் புரிவோரோட ஆற்றல் பார்த்தீங்கன்னா பசியை பொறுத்து கொள்ளும் ஆற்றல். ஓகேங்களா? அப்பசியை மாற்றுவார் ஆற்றல், அப்பசியை வந்து மாற்றுவார், அதாவது போக்குபவரோட ஆற்றலுக்கு பின்னாடி தான் அவங்களோட ஆற்றலே வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதோட ஆற்றல் வந்து இதை ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பசியை போக்குபவர் தான் முன்னாடி வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? அந்த பசியை பொறுத்து கொள்ளுறவங்களை விட அந்த பசியை போக்குறாரு இல்லையா, அவங்களோட ஆற்றல் தான் முன்னாடி வரும் அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். புரியுங்களா? அதான் இங்கே சொல்லியிருக்காருங்க பொருளில். தவம் புரிவோரின் வல்லமை பசி பொறுத்து கொள்ளும் ஆற்றல், அந்த பசியை போக்குவோர் நீக்குவோரின் வல்லமைக்கு பிற்பற்றதே ஆகும் அப்படின்றார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாங்க. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றால் பொருள் வைப்பு உளி. அற்றார் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த அப்படி பொருள் வரும் பாருங்கள். அற்றார் அப்படின்னா வறியவர்கள். சரிங்களா? வறியவர்கள் அழிப்பசி தீர்த்தல். அழிப்பசினா இங்கே அவங்களே அழிக்கிற பசி. அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் அப்படின்னா அந்த அறச்செயல் வந்து பெற்றான். பெற்றான்னா இங்கே பொருள் பெற்றவன். பொருள் வைப்பு அப்படின்னா பொருள், இங்கே வைப்புனா சேமித்து வைக்கும் இடம். வைப்புனா என்ன? சேமித்து வைக்கும். உளி அப்படின்னா இடம். ஓகேங்களா? அப்போது அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு உளி. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறான்னு புரியுதுங்களா? அற்றார் அழிப்பசி தீர்த்தல், அதாவது வறியவர்களோட அவர்களே அழிக்கக்கூடிய பசியை தீர்க்கிறவங்க வந்து அந்த அறச்செயலானது பொருள் பெற்றவர்கள் சேமித்து வைக்கின்ற இடம். புரியுதுங்களா? அதுதான் அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அப்படின்னா அவங்க வறியவர்களோட பசியை அவங்களே அழிக்கிற பசியை தீர்க்கிறது. அந்த மாதிரி அறச்செயலானது என்னன்னா பொருள் வைப்பான் வந்து பொருள் பெற்றவன் வந்து சேமித்து வைக்கிற இடம். இங்கே உளின்றது இடம், சேமித்து வைக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? இங்கே பொருள் பார்க்கலாம் பாருங்கள். தன்னிடம் ஒரு பொருளும் இல்லாத வறியவர்களின் உடலையும் எண்ணங்களையும் கொல்வது போன்ற பசியை போக்குதல் அந்த அறச்செயலானது செல்வத்தை பெற்றவன் தன் செல்வத்தை சேமித்து வைக்கும் இடமாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க.
நெக்ஸ்ட் திருக்குறள், பாத்து உண் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்து உண் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்து உண் அப்படின்னா என்னன்னா பகுத்து உண்ண. பாத்து உண்ண என்ன? பாத்து உண் அப்படின்னா பகுத்து உண்ண. மரீஇ அவனை அப்படின்னா பழகிய அவனை, பசி என்னும் தீப்பிணி அப்படின்னா கொடிய நோய் நெருங்குவது அரிது. அந்த மாதிரி இருக்கிற, அந்த மாதிரி பகுத்துன்ற மாதிரி பழகிய அவனுக்கு வந்து பசின்ற நோய் கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? அந்த தீண்டல் ரொம்ப ரொம்ப அரிதான். யாரெல்லாம் பகுத்து உண்டு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பசின்ற கொடுமை நோய் வர்றது ரொம்ப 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 அரிது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? பாத்து உண் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஓகேங்களா? பாத்து உண் அப்படின்னா என்ன சொன்னோம்? பகுத்து உண்ண. மரீஇ அவனைனா பழகிய அவனை, பசி என்னும் பசின்ற அந்த தீப்பிணினா கொடிய நோய், தீண்டல் நெருங்குவது அரிது. ஓகேங்களா? பாத்து உண் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது அப்படின்னு சொல்கிறாருங்க. பொருள் பாருங்க. தன்னிடம் உள்ளவற்றை பகுத்து உண்ண பழகிய ஒருவனை பசி என்னும் கொடிய நோய் நெருங்குவது அரிதாகும். நெக்ஸ்ட் திருக்குறளுங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோல் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கண் அவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். இங்கே ஈத்துவக்கும் அப்படின்னா கொடுத்து மகிழும் இன்பத்தை, ஈத்துவக்கும் இன்பம்னு என்ன? கொடுத்து மகிழும் இன்பத்தை அறியார்கோள் அப்படின்னா அறிய மாட்டார்களோ, தாம் உடைமை இது தம்முடைய பொருள் என்று வைத்திலக்கும் சேர்த்து வைத்து பின்னர் இழந்துவிடும் தன்மையர். வன்கண் அவர்னா இரக்கமற்றவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திலக்கும் வன்கண் அவர். ஈத்துவக்கும் அப்படின்னா கொடுத்து மகிழும் இன்பத்தை அறியார்கொள்னா அறிய மாட்டார்களோ, தாம் உடைமை தன்னுடைய பொருள் அப்படின்னு வச்சிருக்கிற, வைத்து இழக்கும், வச்சுட்டு இழக்கிற, வச்சுட்டு இருக்கிற அந்த இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்றாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். தன்னுடைய பொருள்னு வச்சு இழக்கிற அந்த இரக்கமற்றவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்றாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோள் தாம் உடைமை வைத்திழுக்கும் வன்கண் அவர். பொருள் பாருங்க. வறியவருக்கு கொடுத்து மகிழும் இன்பத்தை அறிய மாட்டார்களோ, இது தம்முடைய பொருள் என்று சேர்த்து வைத்து பின்னர் இழந்துவிடும் தன்மை உடைய இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்றாருங்க.
நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. இரத்தலின் இன்னாது, இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல் அப்படின்னா, இரத்தலின்னா என்னன்னு சொல்லியிருக்கோம்? யாசிப்பதை. நம்ம யார்கிட்டயே போய் கேட்குறோம் இல்லையா, அது ஒரு துன்பமான செயல் தானே. நம்மக்கிட்ட யார்கிட்டயோ போய் கேட்கணும்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதை தான் அப்படி சொல்கிறாரு. நம்ம யார்கிட்டயோ போய் யாசிப்பதை விட துன்பமானது எது அப்படின்னு கேட்டால், மன்ற உறுதியாக தான் நிரப்பியனா சேர்த்து வைத்த பொருளை தாமே தான் மட்டுமே, தமியர் உணல்னா தனித்திருந்து உண்ணுதல். அதுவோட துன்பமானது பார்த்திங்கன்னா தான் சேர்த்து வச்ச பொருளை தனிமையாக உக்காந்து சாப்பிட்றது தான் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின்னா பிறரிடம் போய் யாசிக்கிறதை விட இன்னாது துன்பமானது எதுன்னு கேட்டால், மன்ற தான் உறுதியாக நிரப்பிய தான் சேர்த்து வைத்த பொருளை தாமே தான் மட்டுமே தமியர் தனியாக தனித்திருந்து உண்ணல் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதை விட அது துன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இங்கே தமியர்னா தனித்திருந்து, ஓகேவா? தாமேனா தான் மட்டுமே, மன்ற அப்படின்னா இங்கே உறுதியாக அப்படின்ற பொருள், உணல்னா உண்ணுதல். ஓகேவா? இப்போ உங்களுக்கு பொருள் புரியும் பாருங்கள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ஓகேவா? ஸோ யார்கிட்டயா போய் இல்லைன்ற கேட்குறத விட, யாசிப்பவங்களை விட துன்பமான செயல் என்னன்னா, தான் சேர்த்து வைத்த பொருளை தனியாக தான் மட்டுமே உண்ணுதல் தான் அதை விட துன்பமான செயல் அப்படின்னு சொல்கிறாருங்க. பொருள்: தான் சேர்த்து நிரப்பி வைத்த பொருளை பிறருக்கு ஈயாமல் தான் மட்டுமே தனித்திருந்து உண்ணுதல் யாசிப்பதை விட துன்பமானது அப்படின்னு சொல்கிறாருங்க. குறளுங்க. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. சாதலின் இன்னாதது இல்லை, சாதல்னா சாவதை விட துன்பமானது வேறொன்றில்லை. ஆமாம் தானே, எல்லாருக்குமே இறக்கிறது பிடிக்காது இல்லையா? கண்டிப்பாக பிடிக்காது, அது ஒரு துன்பமான செயல் தான். ஆனால் அது கூட இனிமையாக இருக்குமா? எப்போ? இனிது அதுவும் அது கூட இனிமையானது எப்போ அப்படின்னா, ஈதல் வறியவர்க்கு கொடுத்தல், ஏயா கடை அப்படின்னா இயலாத இடத்து, கடைனா இடத்து, ஏயான இயலாத இடத்து அப்படின்றாருங்க. லாஸ்ட்டு திருக்குறளை இதோட பெஸ்ட்டாக யாராலையும் சொல்ல முடியாதுங்க. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. சாதலின் இன்னாதது இல்லைன்னா சாதலை விட துன்பமானது ஒன்று கிடையாது, ஆனால் அது கூட இன்பமாக இருக்கும். இனிது இனிது அப்படின்னா அது கூட இன்பமாக இருக்கும். அதுவும் எப்போனா ஈதல் ஏயா கடை. வறியவர்கள் ஒன்று கேட்கும்போது நம்மளால் கொடுக்க முடியாமல் இருக்கிற இடத்துல சாதல் கூட இனிமையானதுன்னு சொல்கிறாருங்க வள்ளுவர். சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. வறியவர்கள் ஒன்று கேட்கும்போது நம்மளால் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கும்போது சாதல் கூட இனிமையானதுன்னு சொல்கிறாருங்க. ஓகேவா? சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? பொருள் பாருங்க. சாவதை விட துன்பமானது வேறு ஒன்றும் இல்லை. வறியவர்கள் கொடுத்தல் இயலாத இடத்து அது கூட இன்பமாகும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நன்றி.